ஒரு இந்த கேள்வியை கேளுங்க, அந்த பேரு சொல்ல விரும்பல நான், யார் கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நம்ம ஜூம் மீட்டிங்ல பல பேர் வராங்க, ஆஹ் பல பேர் புதுசா வராங்க, பல பேர் பழசா வராங்க. அவங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள கேமராவை ஆன் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறது நாகரிகமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து. இந்த கேள்வியை பற்றி உங்கள் கருத்து, ஒரு கருத்துக்கள் வைக்கலாம்.
இல்ல சார், நாகரிகம் நாகரிகம் இல்ல சார், நாகரிகம் இல்லை.
நான் சொல்றேன்.
இது இது இல்லை, நாகரிகம் இல்லை.
நாகரிகம் இல்லை. ஓகே, மகிழ்ச்சி.
ஆமா சார். நானும்.
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி.
அவங்ககிட்ட இப்படி கேட்கலாம் நம்ம. அதாவது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா வீடியோல வாங்க அப்படின்னு கேட்கலாம்.
இல்ல, அது கூட கேட்கறது தவறு, அது கூட கேட்கறது தவறு.
ம்.
அதாவது ஒருத்தர் வராங்கன்னா இந்த மீட்டிங் இல்ல, அதாவது இந்த நம்ம மீட்டிங் வராங்கன்னா அவங்க வந்து ஏதோ கேட்கணும்னு வராங்க.
ம்.
பேசுறது கூட அவங்கள பேசுங்கன்னு சொல்றது கூட தவ கம்பல் பண்றது கூட தவறு. அவங்களுக்கு வசதிப்பட்டா அவங்கள பேச சொல்லலாமே தவிர நீங்க பேசுங்க அப்படின்னு நம்ம எப்பயுமே பேசுங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா அவங்க பேசலன்னா நான் அது கட்டாயம் கிடையாது, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டா பேசலாங்க, அவங்கவுங்க வசதிக்கு அவங்க இருக்கிறாங்க உள்ளர. இதே நேரத்துல ஒரு மீட்டிங், ப்ரொஃபஷனல் மீட்டிங் நடத்துறேன், அப்போ நீங்க வந்து வரீங்க, அப்போ வந்து நாம வந்து ப்ரொஃபஷனலா இந்த மீட்டிங் போறோன்றப்ப அப்போ ப்ரிப்பேர்டா வரணும். அப்போ வீடியோ ஆன் பண்றது தான் ப்ரொஃபஷனலிசம். அது வீடியோ ஆன் பண்ணாத இருந்தாங்கன்னா அது ப்ரொஃபஷனலிசம் கிடையாது, எத்திக்ஸ் கிடையாது. ஒரு ப்ரொஃபஷனல் மீட்டிங் நடக்குது, ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அஃபிஷியல் மீட்டிங் அப்படின்னா கண்டிப்பா வீடியோ ஆன் பண்ணி ஆகணும். அது அஃபிஷியலா உட்கார்றோம். இதான் அன்அஃபிஷியல், நம்ம கேஷுவலா நடத்துறது. அப்போ எல்லாருமே நம்ம வீட்டுல இருந்து வர பட்சத்துல அவங்கவுங்க சௌகரியத்துக்கு அவங்கவுங்க இருப்பாங்க. அவங்கள போய் கேட்கறதுன்றது, கேமராவை ஆன் பண்றதுன்றது நம்ம யாரும் செய்யக்கூடாதுன்றதுதான் முதல்ல விஷயம். கேட்கக்கூடாதுன்றது முதல் முதல்ல விஷயம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஒருத்தர் என்கிட்ட இதை பாயிண்ட் அவுட் பண்ணியே கேட்டாங்க, இது கேட்கறது நியாயம் இல்லையா சார், அது கேட்ட அடிக்கடி இந்த கொஸ்டின் வருது நம்ம தளத்துல அப்படின்னு கேட்டாங்க. அது இதை நான் முன் வைக்கணும்னு நினைச்சேன், அதனாலதான் இதை முன் வச்சேன். அது மாதிரி யாரும் தயவு செய்து இனி கேட்க வேண்டாம்ன்றது தான் என்னோட ரிக்வெஸ்ட்.
ஆக்சுவலி
சொல்லுங்க சார்.
ஆக்சுவலி இதுல நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து இப்படியே நம்ம விட்டுற முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாகரிகம்னு என்னன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி கேஷுவல் இதுலயுமே கூட இப்போ நான் வந்து அ இதுல இருக்கேன், வீடியோல இல்ல. ஆனா நான் எப்போ பேசணும்னு வரணும், அந்த நேரத்துலயாவது அட்லீஸ்ட் நான் வந்து வீடியோ போட்டு பேசணும். Face to face. ஏன்னா நீங்க எல்லாம் வீடியோல இருக்கும்போது. இப்ப நீங்க யாருமே வீடியோல இல்லன்னா, அப்போ ஓகே. நானும் வந்து வீடியோல இல்லாம பேசலாம். ஆனா என்கிட்ட பேசுறவர் வந்து வீடியோல இருக்கிறாருன்னா, இது வந்து நாகரிகத்துல வருது.
ஆமா, அது ஒரு எத்திக்ஸ்ல இருக்கு.
அதுக்காக இது இது பண்ணலன்னா நாகரிக எத்திக்ஸ்ல வருது.
ஆ
ஆனா இது பண்ணலன்னா உடனே அவங்க வந்து அன்கல்ச்சர் சொல்ல முடியாது.
ஆ அது அது
ஆனா இது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு லேடீஸும் ஜென்ஸும் போறாங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல அவங்களுக்கு சேரை இழுத்து போட்டு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் உட்கார்றது. அப்புறம் காரை வந்து டோரை திறந்து விடுறது லேடிஸ்க்கு இல்ல ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி அந்த நாகரிகத்துக்கு கீழே வருது இது. அந்த எத்திக்ஸ்குள்ள வருது. அந்த எத்திக்ஸ் தெரிஞ்சவங்க அதை பண்ணுவாங்க.
ஆமா,
தெரியாதவங்கள போய் நீங்க பண்ணுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
இல்ல தெரிஞ்சவங்க கூட ஒரு சில நேரத்துல அவங்களுக்கு சூழ்நிலை சரியில்லாத இருக்கலாம். அதனால வந்து அது அது வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மளா கேட்க கூடாதுன்னு சொல்ல வரேன்.
அதனால வந்து நம்ம வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணக்கூடாதுன்றது தான், வேற ஒன்றும் விஷயம்.
யா. கூடாது, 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 கூடாது.
அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் இருந்ததுன்னா அவங்க வந்து இது பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
அது உண்மதான்.
இதோட முடிச்சுக்கலாம்.